Hi, welcome back. இது என்னோட ஆந்திராவில் நாங்கள் இருக்கிற வீட்டில் வச்சுருக்க என்னோடய குட்டி தோட்டம். அதில் வந்து பிரண்டை வந்து நான் எங்கேயோ ஒரு குழந்தைய பார்க்க போன இடத்துல அவங்க வந்து சும்மா வாஸ்துக்காக வச்சுருந்ததில் ஒரு ரெண்டே துண்டு மட்டும் கேட்டு வாங்கிட்டு வந்து நட்டு வச்சுது. இப்போ பாருங்கள், ஒரு சட்னி வந்து ஒரு தாராளமாக ஒரு பத்து பேருக்கு பண்ணுற அளவுக்கு வந்து நல்லா கொழுந்து இருக்குது. எட்டு ஒம்பது தொட்டி அளவுக்கு வந்து நான் சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை வந்து வச்சுருக்கிறேன். எப்படியும் வாரத்தில் ரெண்டு குழம்பு வந்து கீரை குழம்பு வச்சிடலாம். இல்லை கீரை வடை, பொரியல், இது மாதிரி நிறைய பண்ணலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்து கொழு கொழு கொழுன்னு வந்திருக்குன்னு. இந்த சைடு வந்து பன்னீர் ரோஸ் இங்கே தான் நர்சரியில் வாங்கிட்டு வந்துட்டு இந்த வீடியோக்கும் நான் போட்டிருக்கேன். நர்சரியில் வாங்கிட்டு வந்துட்டு நான் ரீபாட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். இதெல்லாம் ட்ரிம் பண்ணி விடணும். இப்போ கொஞ்சம் வந்து ரெய்னி சீசன் வரட்டுங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் ட்ரிம் பண்ணி விட்டால் தான் சூப்பராக வரும். அது வந்து ஒயிட் பட்டன் ரோஸ், இது வந்து ரெட் க பிங்க் கலர் வந்து பட்டன் ரோஸ் தான். ரெண்டுமே வந்து நிறைய பூக்கும். ஆனால் வந்து கொஞ்ச நேரத்தில் வாடிரும். மொத்தத்தில் அழகாக இருக்குது பார்க்க. நம்ம வந்து என்ன தோட்டம் வச்சாலும் வந்து பூ இருக்கணும், அப்போ தான் வந்து தேனீ வண்டுகள்லாம் வரும் அப்படிங்கிறக்காக வந்து வச்சுருக்கிறேன். பார்க்கவும் அழகாக இருக்குங்கிறக்காக. இந்த சைடு வந்து தண்டுக்கீரை ரெண்டு இருக்குது. ஒரு தண்டுக்கீரைக்கு அதுக்கு வந்து அந்த தண்டுக்கீரைக்கு ரொம்ப வயசாயிடுச்சு. சரி ஓகே, நம்ம விதைய எடுத்துகிட்டு அதை அடியோடு கட் பண்ணி விட்டுறலாம். அடுத்து சைடில் ரெண்டு தொட்டியில் வந்து சின்ன சின்ன தண்டுக்கீரை இருக்குது. அதை வந்து ட்ரிம் பண்ணி விட்டோம்னா சூப்பராக வளர்ந்து வந்துடும். இதுவும் சின்னது, சைடில் இன்னொன்று சின்னது இருக்குது. இந்த பெருசு ஹைட்டாக இருக்கிறது கொஞ்சம் வயசாயிடுச்சு. இதுக்கு மேலே வந்து நல்லா இலை விட்டு துளிர்த்து வராது. அதனால் வந்து விதைய எடுத்துக்கிட்டு நல்லா ஃபுல்லாக கட் பண்ணி விட்டுறலான் இருக்கேன். இது பாருங்கள், விதை எவ்வளோ சூப்பராக நல்லா முதிர்ந்து நல்லா சூப்பராக இருக்குது. இந்த விதையை எடுத்து நல்லா காய வச்சு மற்றதில் போட்டுக்கலாம். இந்த சைடு ரோஸ் செடி வச்சுருக்கிற சைடு மூணு, இந்த சைடு மூணு, அந்த சைடு நாலு இருக்குது. புதுசாக ரெண்டு தொட்டியும் வச்சுருக்கிறேன் சோப்பு பொன்னாங்கண்ணி. இப்போ வந்து எல்லாத்தையும் ட்ரிம் பண்ணி விட்டேன். இது வந்து நான் சாப்பிட்டு விதை போட்டால் பலா, இதை கொண்டு ஊரில் தோட்டத்தில் வைக்கலான் இருக்கேன். அவ்வளோதான். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.